வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமைக்கிறார் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரண். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய் முதல் திருப்பூர்ண மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 686 கரிய முகில் போலும் என துவங்கும் திருவொற்றியூர் தத்து திருப்பூருக்கான இசைவடித்தை பழனியாண்டன் திருவடியிலும் திருவொற்றியூர் உடைய பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தன தனன தான தன தனன தான தனதனன தான தனதான தனதான விரகம் அது ஆன மதன கலை ஓது வெறியன் என நாளும் உலகோர்கள் உலகோர்கள் விதரணம் அது ஆன வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருத்தாராய் முருகா. அரி பிரமர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழ் ஓத புவி மீதே புவி மீதே அதிக நடராஜ பரவு குருராஜ அமரர் குலநேச குமர ஈசா சிரகர கபால அறிவை ஒரு பாகர் திகழ் கனகமேனி உடையாளர் திரு வளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே ஞான அருத்தாராய். கரிய முகில் போலும் இருள் அழக பார கயல் பொருத வேலின் வெளி மாதர் மாதர் கலவிகளில் மூழ்கி மிருகமத படீர களப முலை தோய அணை ஊடே அணை ஊடே விரகம் அது ஆன மதன கலை ஓது வெறியன் என நாளும் உலகோர்கள் உலகோர்கள் விதரணம் அது ஆன வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருத்தாராய் முருகா. ஹரி பிரமர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழ் ஓத புவி மீதே புவி மீதே அதிக நடராஜர் பரவு குருராஜ அமரர் குல நேச குமர ஈசா சிரகர கபாலர் அறிவை ஒரு பாகர் திகழ் கனகமேனி உடையாளர் திரு வளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே.
அணைவூடே விரகம் அது ஆன மதன கலை ஓது வெறியன் என நாளும் உலகோர்கள் உலகோர்கள் விதரணம் அது ஆன வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள் தாராய் முருகா. சிரகர கபால அறிவை ஒரு பாகர் திகழ் கனக மேனி உடையாளர் திரு வளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே தேவர் பெருமாளே ஞான அருள் தாராய். முருகா, அனைவுடே விரகம் அது ஆன மதனங்களை ஓது வெறியன நாளும் உலகோர்கள் விதரணம் அது ஆன வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள்தாராய் முருகா. ஹரி பிரம்மர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழ் ஓத புவிமீதே அதிக நடராஜர் பரவு குருராஜ அமரர் குலநேச குமரஈசா சேரகர கபாலர் அறிவே ஒரு பாகர் திகழ் கனக மேனி உடையாளர் திருவளரும் ஆதிபுரி அதனில் மேவு ஜெயமுருகா தேவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாஜன்.